வேலூர் நீதிமன்றத்தில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் Kathir Anand நேரில் ஆஜராகியிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பிரகாஷ், தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலின் போது தேர்தல் நேரத்தில் வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்யப்படுவதற்காக வைக்கப்பட்டிருந்ததாக கூறி அப்பொழுது சோதனை செய்த அதிகாரிகள் கிட்டத்தட்ட பத்து புள்ளி நான்கு எட்டு லட்சம் பணத்தை கைப்பற்றினார்கள். அந்த அந்த பணமானது வாக்காளர்களுக்கு தேர்தல் நேரத்தில் வழங்கப்படுவதற்காக வைக்கப்பட்டிருந்ததா என பூஞ்சோலை காட்பாடி பூஞ்சோலை சேர்ந்த சீனிவாசன் மற்றும் கதிரானந்தின் உறவினர் தாமோதரன் உட்பட அப்போது எம்பியாக போட்டியிட்ட கதிரானந்த் சேர்த்து மூன்று பேர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிலிப்பன் அவர்கள் தந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. தொடர்ந்து பத்தொன்பதில் இருந்து இதுவரையில் நடைபெற்ற வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. நேற்று ஆஜரான கதிரானந்தை அவருடன் இருக்கின்ற இணை குற்றவாளிகளான பூஞ்சோலை சீனிவாசன் மற்றும் தாமோதரன் ஆஜராகாததினால் இன்று அவர்களுக்கு தேதி குறிப்பிட்டு வழக்கை ஒத்திவைத்தார். இன்றும் ஆஜராகாத சூழ்நிலையில் கதிரானந்த் மட்டும் ஆஜரான நிலையில் பூஞ்சோலை சீனிவாசன் மற்றும் தாமோதரன் ஆகியோர் இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு கட்டாயம் ஆஜராக வேண்டும். அப்படி ஆஜராக தவறினால் அவர்கள் இருவருக்கும் அவர்களுக்கு பிணை பிணையானது ரத்து செய்யப்பட்டு அவர்கள் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று நீதி நீதிமன்றத்தில் அறிவுறுத்தப்பட்டதன் அடிப்படையில் இன்று நான்கு முப்பது மணிக்கு இந்த வழக்கானது தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இன்று மூவரும் ஆஜராவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வழக்கானது விரைந்து முடிக்க வேண்டும் என்கின்ற நோக்கில் நடத்தப்படுவதாகவும் இந்த இந்த வழக்கானது தேர்தலுக்கு முன்பாக நடந்து முடியும் என்றும் சில வழக்கறிஞர்களும் பொதுமக்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.